Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் வல்வெட்டி துறையிலே சிறந்த எழுத்தாளரும் வல்வை நா அனந்தராஜ் என்கின்ற பெயரில் கடந்த அரை நூற்றாண்டு காலமாக ஊடகத்துறையில் இருப்பவரும் பிரதி கல்வி பணிப்பாளராக இருந்தவரும் வல்வை நகர சபையினுடைய முதல்வராக இருந்தவரும் உலக வங்கியினுடைய ஆலோசனையாளர் பதவியில் இருந்தவரும் பலவேறு பதவிகளை அலங்கரித்து மக்களுக்கான தொண்டை செய்தவரும் அன்று தினகரனில் மண்ணும் மனிதனும் என்கின்ற நாவல் தொடராக வெளிவந்ததில் இருந்து மல்லிகையில் வெளிவந்ததில் இருந்து இலங்கையின் ஊடகங்களில் எண்பத்தி ஐந்து, எண்பத்தி நான்கு, எண்பத்தி மூன்று என்ற காலப்பகுதியில் இருந்து எழுதி வருகின்ற வல்வை நானா அனந்தராஜ் அவர்கள் இன்று வரை அவருடைய படைப்பிலக்கியங்களும் மனித உரிமைக்கான போராட்டங்களும் தொடர்கின்றது. இப்பொழுது அவரிடம் உலக செய்திகள் என்கின்ற நமது சஞ்சிகையை வழங்கி ஒரு சிறந்த ஆய்வாளரும் படைப்பாளியுமான அவருடைய பார்வையில் இது எப்படி இருக்கின்றது என்பதை கேட்பதற்கு ஆவலுடன் வந்திருக்கின்றோம். வணக்கம் திரு அனந்தராஜ் அவர்களே.
வணக்கம் துரை அவர்களே.
உங்களை இந்த நேரம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களோடு நான் தொண்டமினார் மகாவித்தியாலயத்தில் படிப்பித்த காலத்து அனுபவங்கள் வருகின்றது. அதுபோல சிங்கப்பூரில் உங்களை சந்தித்த அனுபவம் வருகின்றது. இங்கிலாந்தில் சந்தித்திருக்கின்றோம். இப்பொழுது வல்வையில் சந்திக்கின்றோம். இந்த நூலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இப்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம் உலக Tamil நேயர்களே. இதுவரை காலமும் ஈசே துரை அவர்களுடைய Tubetamil உலக செய்தியின் ஊடாக உலகத்தினுடைய மூல முடுக்குகளில் நடைபெறுகின்ற எல்லா விடயங்களையும் அக்குவர் ஆணிவராக அலசி கொண்டிருந்த குரலை நாங்கள் கேட்டு மகிழ்ந்திருக்கின்றோம். அதனூடாக நிறைய விடயங்களை அறிந்திருக்கின்றோம். அது எங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக பாடமாக இருந்தது. இப்படியான ஒரு நிலையில உலக செய்திகள் என்ற ஒரு சஞ்சிகையை வெளியிட்டிருக்கின்றார். இதுவரை இரண்டு சஞ்சிகைகள் வெளிவந்திருக்கின்றன. இது முதலாவது இதழ், இது இரண்டாவது இதழ். பார்க்கும் பொழுது ஒரு மிக சந்தோஷமாக இருக்கின்ற இரண்டா இன்றைக்கு உலகத்தை பற்றிய விடயங்கள் பொதுவாக எங்களுடைய மக்களை பொறுத்தவரையில மிக குறைந்த அறிவு தான் இருக்கின்றது. அதாவது பொதுவாக நாங்கள் பத்திரிகைகளில் மேலோட்டமாக பார்க்கின்ற தன்மையை நாங்கள் இன்றைக்கு இருக்கிற மொழியை, ஆனால் இவருடைய கட்டுரைகளை பார்க்கும் பொழுது இதில் வந்து பதினைந்து கட்டுரைகள் இருக்கின்றன. இதில் இரண்டாவதுல பத்து கட்டுரைகள் இருக்கின்றன. இந்த கட்டுரைகள் என்று சொல்றதை விட உலகத்தை அறியக்கூடிய ஒரு கருவூலமாக இந்த சஞ்சிகை இருக்கின்றது. ஒரு மிக நேர்த்தியான முறையில அற்புதமாக அடிக்கப்பட்டிருக்கின்றது. இதுல இந்த இரண்டாவது இதழில் ஒரு முன்னேற்றம் ஒன்று இருக்கின்றது என்றால், முதலாவது இதழில் தலைப்புகள் போடாமலே ஒன்று ரெண்டு மூன்று ரெண்டு போய் கொண்டிருந்தது, அங்கம் ஒன்று இருந்தது. ஆனால் இரண்டாவது இதழில் ஒவ்வொன்றுக்கும் தலைப்பு போடப்பட்டிருந்தது. இந்த தலைப்பு ஒரு வித்தியாசமான தலைப்பு, அவருடைய பாணியில அந்த தலைப்புகள் விடப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடைமொழி, அதான் அந்த சிறப்பாக இருந்தது என்றால், ஐரோப்பிய சிங்கம், சீனாவுக்கு ஒரு பெயர், அமெரிக்காவுக்கு ஒரு பெயர், ரஷ்யாவுக்கு ஒரு பெயர், சில விலங்குகளோடு ஒப்பிட்டு அதை மனித குலத்தோட இணைச்சு பார்க்கின்ற ஒரு தலைப்பு ஒன்று போட்டிருக்கின்றார். அதில் மிக நல்ல அற்புதமான தலைப்புண்டு.
இதை பார்க்கும் பொழுது, வாசிக்க தொடங்கும் பொழுது உலகத்தில் என்ன கூடுதலாக இவர் இந்த முன்னுரிமை கொடுத்திருக்கிறார். அது முதல் ரெண்டு மூன்று கட்டுரைகளில் அமெரிக்கா, ரஷ்யா, சைனா ஆகியவற்றுக்கு இடையில, உக்ரைனுக்கு இடையில நடக்கின்ற போர், அந்த போரில் யார் பக்கம் நியாயம், யார் பக்கம் வெற்றி அடையலாம் என்பதை பற்றி அலசி ஆராய்கின்ற ஒரு தன்மை ஒன்று காணப்படுகின்றது. நாங்கள் பொதுவாக சஞ்சிகைகளில் இல்லை பத்திரிகைகளில் செய்தியாக எழுதுவார்கள், என்ன நடந்தது என்பதை பற்றி எழுதி கொண்டு போவார் ஒழிய உள்ளுக்கு என்ன நடந்தது, அதாவது சில இரகசியங்களை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அமெரிக்காவோ எடுக்கின்ற நடவடிக்கைகள் எவ்வாறு பின்புலத்தில் இருக்கு, அந்த இதில் யாருமே வெல்ல போகினோம்ன்றது நாங்கள் இதுவரை காலமும் இவருடைய க கட்டுரையை பார்க்க முதல் அமெரிக்காவே ஒரு மிகப்பெரிய வல்லரசாக, அமெரிக்காவை யாராலும் வெல்ல முடியாத ஒரு நாடாக நாங்கள் பார்த்து கொண்டு வந்த நாங்கள். ஆனால் இந்த கட்டுரைகளை வாசிக்கும் பொழுதும் அமெரிக்கா கூட சறுக்கி விழுகிற நிலையில இன்றைக்கு இருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கிறது. இந்த ரஷ்யா உடைக்கப்பட்டால், உலக நாடுகளுடைய சதி முயற்சியால ரஷ்யா சின்னாபின்னமாக உடைக்கப்பட்டாலும் அது அவர் குறிப்பிடுகிற ஒரு இடத்துல உதிர்ந்து விழுகிற காவோலைகள் போல சில பிரதேசங்கள் விடுபட்டிருக்கின்றன. சில அற்புதமான ஒரு கருத்து. அதே போன்று அந்த காவோலைகள் என்று சில அதிலிருந்து விலகி சென்ற நாடுகள் இன்றைக்கு அடையாளமே தெரியாம போயிட்டுது. ஆனால் புதிய புதிய ஓலைகள், குருத்தோலைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு ரஷ்யா ஒரு பலம் மிக்க நாடாக வந்திருக்கின்றது என்பதை இவருடைய கட்டுரைகள் எனக்கு வெளிப்படுத்துகின்றன. இது ஒரு இந்த ஒரு முன்மாதிரியான ஒரு விமர்சன அணுகுமுறையா அல்லது ஒரு யதார்த்தமான அணுகுமுறையான்னு நான் சொல்றதை விட இந்த கட்டுரைகள் எல்லாம் இந்த ஆய்வு செய்கின்றவர்களுக்கு, குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள், அரசு அறிவியல் துறையை தெரிவு செய்தவர்கள், பிஎச்டி செய்கின்றவர்களோ அவர்களுக்கு மிக பயனுடைய வகையில ஒரு ஆய்வு கட்டுரைகளை விமர்சன பாங்கில எவ்வாறு எழுதலாம் என்றதுக்கு ஒரு வழிகாட்டியாக திரு கி சே துரை அவர்களுடைய அந்த கட்டுரைகள் ஒவ்வொன்றும் அமைந்திருக்கின்றன. அவ்வளவு சிறப்பாக காணப்படுகின்றது. எங்களோட நாட்டை பொறுத்தவரையில இலங்கையில அட்வான்ஸ் லெவலில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் சொல்றது, அரசு அறிவியல், அதுல ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு. அதில் உலக அரசியல் ஒன்று இருக்குது. அந்த உலக அரசியலுக்கு ஒரு அருமையான வழிகாட்டியாக இந்த உலக செய்திகள் சஞ்சிகை அமைந்திருக்கிறது. நான் சந்தோஷமா பார்க்கணும். ஆனால் இது எந்த அளவுக்கு எங்களுடைய எல்லா மக்களுக்கும் கிடைக்குதுன்றது தெரியல. ஆனால் அவர் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த சஞ்சிகையை பிடிஎஃப் வடிவத்தில் நான் அனுப்புகிறேன், உலகத்தில் உள்ள எந்த மக்களும் Tamil மொழியில அதை தங்களுடைய நாட்டில் பிரசுரிக்கிறதுக்கான அனுமதியை வழங்கியிருக்கிறார். மின்னஞ்சலின் ஊடாக பெற்று உங்களுடைய நாடுகளில், இப்போ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ நியூசிலாண்டோ அல்லது லண்டன்லேயோ உள்ளவர்கள் மிக குறைஞ்ச அளவில் தங்களுடைய மக்களுக்கு விநியோகிக்கக்கூடிய வகையில் பிரசுரிப்பார்களாக இருந்தால் உலகளாவிய ரீதியில் உலக செய்திகள் ஒரு தரம் வாய்ந்த ஒரு எண்ணக்கருவை எங்களுடைய மனதை தோற்றுவிக்கும். நாங்கள் உள்ளே இருந்த எங்கள் நாட்டுக்குள்ளே இருந்து கொண்டு இந்த பத்திரிகைகள் முழுமையான விவரங்கள் எங்களுக்கு தாரே இல்லை. என்ன நடந்ததில் காசாவில் கொண்டு வச்சு வைத்தியசாலையில் வளைவு செத்தார்கள் என்ற ஒரு பொதுவான இது ஒன்று வரும். அதை பின்னுக்கு யார் நிற்கிறார்கள், இந்த போரை வழி நடத்துகின்றது யார் என்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரிகிறே இல்லை. ஆனால் கீசே துரை அவர்களுடைய அந்த கட்டுரையில மிக தெளிவாக ஒவ்வொரு கட்டுரையில அது எனக்கு அந்த பிடிச்ச என்னன்னு அவர் இந்த பாவிச்ச அடைமொழிகள் பத்திரிகையில சொல்லல, அந்த அடைமொழியோ இருக்கா, ஆப்ஸ் மலை உச்சியிலிருந்து கீழே உருண்ட ஐரோப்பிய சிங்கம், சிங்கம் விழுகிறன்றவரை இந்த ஐரோப்பிய சிங்கம் எப்படி உருண்ட என்ற போடுறார். இந்த கட்டவிரையில இழந்த நவீன ஏகலைவனின் கண்ணீர், அற்புதமான கட்டுரை. இந்த ஏகலைவனை பற்றி குருவுக்கு விசுவாசம் தெரிவிக்கிறதுக்காக அர்ஜுனன் தன்னை விட வெண்ட ஒரு மிகப்பெரிய வில்வித்தை வெறும் வரக்கூடாதுன்றதுக்காக தந்திரமாக ஏகலைவனுடைய கட்டை விரலை கேட்கிறான் தானமாக குரு ஊடாக. அவன் பாவம். அவன் அதே போன்ற ஒரு நிலை ஜெர்மனியில நடந்த சம்பவத்தை மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். தலைப்புகள் தான் எனக்கு பிடிச்சிருக்கின்றது. என்னென்னா, அமெரிக்க யானைக்காக ஆற்றில் படுத்திருந்த சீன முதலை. யானைக்காக முதலை படுத்திருக்கிறதுன்றது அது பொதுவாக இயற்கையான உண்டு, ஆற்றோரங்களில் கடலோரம். ஆனால் யானையை ஒப்பிடுற அமெரிக்காவோட. அமெரிக்க யானை யானையை முதலைன்றது பிடிச்சி விழுங்கும். இந்த யானை எவ்வளவுதான் பலமுள்ளாலும் முதலைன காலுக்கு முதலைன வாய்க்குள்ள அந்த யானை காலோ அல்ல யானையின் தும்பிக்கையோ பட்டா சரியாவர் அழிஞ்சே போவார். அது என்ன நாசுக்கப்படுறவங்க அமெரிக்க யானைக்காக ஆற்றில் படுத்திருந்த சீன முதலை. இதுன்னு பார்க்க இன்றைக்கு சீனா ஒரு வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றதை நாங்களே பார்க்கக்கூடிய இருக்கு. அது நாங்கள் எங்களுக்கு ஒரு இந்த பின்புலத்தில் உலகத்தில் என்ன நடக்குது என்றது, அதாவது மூன்றாம் உலக போர் உண்டு வருமண்டு எல்லாருமே பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒவ்வொன்றுக்கு பின்னால எந்தெந்த நாடுகள் இருக்கின்றன, எந்த நாடு பலம் இழந்து கொண்டு வருது. அதாவது பல வருடங்களுக்கு முன்னர், பல ஆண்டுகளுக்கு முன்னர், தசாப்தங்களுக்கு முன்னர் நாங்கள் அமெரிக்காவையோ ரஷ்யாவையோ ஒரு வல்லரசுகளாக பார்த்த நிலை மாறி இன்னைக்கு அமெரிக்கா பலம் இழந்து இன்றைக்கு ரஷ்யா அல்லது சைனா அன்றைக்கு முன்னிலைமை வகிக்கிற ஒரு நிலையை ஒன்று உருவாக்கப்படுகிறது. அதாவது இந்த இப்படி ஒவ்வொரு கட்டுரை இந்த வேட்டை என்ற பேரில் அந்த தலைப்புகள் போட்டுக்கொண்டு வாரார். வேட்டை என்றதிலே பார்க்கலாம்னா காட்டுக்குள்ளே போனால் ஒரு வேடன் வேட்டையாடும் போது எல்லா மிருகங்களையும் வேட்டையாடுற இல்லை, தனக்கு தேவையோ அதுதான் வேட்டையாடுறார். அதை பற்றி முழுமையாக பின் தொடர்ந்து சென்று அது எங்கெங்கே அந்த விலங்கு போகுதோ அங்கெல்லாம் தொடர்ந்து சென்று தான் அவன் வேட்டையாடுவார். அதே போன்று தி சே துரை அவர்கள் இந்த கட்டுரைகளில் அந்த ஒரு நாட்டை பற்றி எழுதுறதுன்னா அந்த நாட்டின் பின்புலத்தை எழுதுறார். அந்த நாட்டின் கலாச்சாரம் சமூக பின்ன பின்னணியில் எடுத்து வச்சுக்கொண்டு அதை வச்சுக்கொண்டு எழுதி கொண்டு போகக்குள்ள இந்த அமெரிக்காவோ ரஷ்யாவோ அல்லது உக்ரைனோ போன்ற நாடுகள் இந்த அந்த வரலாறுகளை மிக தெளிவாக எழுதி கொண்டு போறார். அந்த ஒரு அற்புதமான ஒரு கட்டுரை எழுதி இந்த சேட்டலைட் போர், அது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் மற்ற சேட்டலைட் போர் எவ்வாறு உருவாக போறது, அதாவது ஒரு தங்கடங்கட நாட்டில் இருந்து கொண்டு இன்னொரு நாட்டை அழிக்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் மிக அற்புதமாக வளர்ந்திருக்கின்றது. அதுதான் நடக்க போகிறது. இன்றைக்கு நாங்கள் நேருக்கு நேர சண்டை பிடிச்சு யுத்தம் புரிகிற அளவுக்கு இல்லை, ஒரு சேட்டலைட் போரினூடாக செயலிழக்க பண்றது. இந்த அமெரிக்காவினுடைய முக்கியமான ஆயுதங்களை செயலிழக்க பண்றதுக்கு இந்த சேட்டலைட்டை பயன்படுத்துகிற அளவுக்கு நாடுகள் வளர்ந்திருக்கின்றன. இது உண்மையாக ஒரு மிக சிறந்த வகையில ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் என்ன மாதிரி செய்யணுமோ தெரியல. ஆனால் இது நான் சொன்னது போன்று ஒவ்வொரு நாடுகளும் இதை தங்களுக்கு ஏற்றபடி பிரசுரிப்பார்களாக இருந்தால் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு தமிழனும் படிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இதை ஒரு ஃபேஸ்புக்லேயோ இதை பகுதி பகுதியாக போட்டால் கூட கனபேர் இதை அறியக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு இரண்டாவது இதழை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு மிக சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆடம்பரம் ஒன்று இல்லாமல், ஒரு பரபரப்பு இல்லாமல், மிகப்படுத்தல் இல்லாமல், உள்ளதை உள்ளபடியே அவருடைய அவருடைய பாணியில் எனக்கு டியூப் தமிழில் கேட்கும் பொழுது அவர் எவ்வாறான மொழியை பயன்படுத்துகிறாரோ அதே போன்ற ஒரு மொழிதான் இங்கே பயன்படுத்தப்பட்டது. இதை வாசிக்கும் பொழுது டியூப் தமிழை கேட்கறது மாதிரியான ஒரு ஃபீலிங், ஒரு உணர்வு ஒன்று எனக்கு வருகிறது. மிக சிறந்த சஞ்சிகையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற திரு கிசே துரை அவர்கள் மிகச்சிறந்த பணியாற்றி வருகிறார். ஏனென்றால் அவர் இலக்கிய துறையில் நிறைய நாவல்களை, ஃபிக்ஷன்ஸை எழுதியிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய மகன் இந்த சினிமா துறையில புகழ் பெற்று வருகிறார், விருதுகளும் பெற்றிருக்கின்றார், டென்மார்க் அரசினுடைய விருதுகளை பெற்றிருக்கின்றார் என்று பார்க்கும் பொழுது இந்த புலிக்கு பிறந்தது பூனையாகுமோ என்றது மாதிரி திரு செல்லத்துரை அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள், ஒரு மகள் விமான பைலட்டாக சிறப்புடன் பணியாற்றுகிறார். உலகத்தினுடைய முதல் தமிழ் விமான பைலட் என்ற வகையில எங்களுக்கு பெரும் தமிழர்கள் என்ற வகையில உலக தமிழர்கள் பெருமை அடைகிற நேரத்தில் வல்வெட்டித்துறையிலே உள்ள ஒரு பிள்ளை ஒன்று இந்த உலகளாவிய ரீதியில் புகழ் பெற்றிருக்கிறது. அதே போன்று அவருடைய மகன் பிஹெச்டி முடிச்சிருக்கிறார் நினைக்கிறேன். அவர் இன்றைக்கு பிஹெச்டி முடித்த பாடத்துக்கு மேலதிகமாக தன்னுடைய கலைத்துறையில, இசைத்துறையில சாதனை புரிந்து வருகின்றார். தகப்பனுடைய வழியை பின்தொடர்கின்ற அந்த சேவைக்கு நான் உண்மையாக மனம் திறந்து பாராட்டுகின்றேன். இந்த நூல் எல்லோருடைய கைகளிலும் கிடைக்க வேணும். இதை நீங்க பார்த்து அதனுடைய அந்த உலகத்துல என்ன நடக்குதுன்றதை அக்குவர் ஆணிவர் அறியக்கூடிய ஒரே நூலாக இந்த உலக செய்திகள் மலர்ந்திருக்கின்றது. இந்த நூலை வெளியிடுகின்ற இசை துறை அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டு.
இப்பொழுது வல்வை நா அனந்தராஜ் என்கின்ற பெயரில் அவர் படைத்திருக்கின்ற சாதனைகள் சாதாரணமானது அல்ல. எங்களுக்கு வழிகாட்டியாக அந்த காலத்திலே இருந்தவர். அவர் எப்படி தினகரனில் தன்னுடைய படைப்புகளை வெளியிடுகின்றார், அதை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று தொண்டமனார் மகா வைத்தியாலயத்தில் வைத்து உங்களிடம் கேட்டிருக்கின்றேன். நாங்களும் வளர்வதற்கு வழிகாட்டுங்கள் என்ற பொழுது அவர் மனமுவந்து இந்த பத்திரிகைகளில் எல்லாம் எப்படி எழுதுவது என்பதை எங்களுக்கு வழிகாட்டி, இந்த வல்வையிலே இருந்து அலையொளி, அருவி என்ற கையெழுத்து சஞ்சிகைகள் எல்லாம் வந்த பொழுது திரு சக்தி வடிவேல் ஆசிரியர் இன்று தங்கத்தமிழன் கூட அதை கொண்டு வந்திருக்கின்றார். பின்னர் இப்படி இந்த கலைஞர்கள் எல்லாம் கையெழுத்தாக எடுத்த முயற்சியை நாங்கள் வளர்த்து சென்று இன்று உலக செய்திகள் வரை வந்திருக்கின்றோம். தங்களுடைய உழைப்பும் இப்பொழுது படைப்பு துறையில் பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே சிகரங்களை நாங்கள் தொட வேண்டும், உங்களுடைய படைப்புகள் சிகரங்களை தொட வேண்டும் என்று இந்த நேரம் வாழ்த்தி, புத்தக சந்தை ஒன்றை உலகளாவிய ரீதியில் நாங்கள் பெரிய அளவில் கொண்டு வர வேண்டும் என்றும், ஈழத்து படைப்பாளிகளினுடைய படைப்புகள் சிகரம் தொட வேண்டும் என்றும் அதற்கான முயற்சிகளில் அடுத்த கட்டமாக சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு திட்டத்துடைய இருக்கிறார். அது வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இழத்தவன் என்ற வகையில் நான் பெருமை அடைகிறேன். இசைத்துறை அவர்களுடைய இந்த பணி சிறக்க வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.